ஜமுனா ஹாய். இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் ராகவேந்திரா, welcome. Like போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். ரூப்ஸ் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், வேணான்ட்டு திரும்ப திரும்ப அதையே அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டேன் குமரா.
யாரு மஜரோ?
நேற்று என்ன சொன்னேன்? யாருக்கும் நம்ம கம்முன்னு இருடா பாப்பா.
அப்ப யார்?
இந்த இங்க எல்லாம் பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியா இரு. என்ன சொன்ன பிரேம்? மறந்துட்டனே. 143 ஹாய். பாப்பா காட்ட முடியாதுங்க குமாரா, லைவ்ல காட்டக்கூடாது. டீ வேணுமா? வாங்க கார்த்திகை ராஜன். எனக்கு காஃபி தான் வேணும். Good morning Karthi. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இன்ஜெக்ஷன் போட்டு சரியாகலையா? சரியில்லை, நீ ரொம்ப அழகா இருக்க. சரிங்க குமாரா, thank you. Do you have animal for pet? No, I don't have any. Special சாப்பாடு என்ன? நான் நேற்று மீன் குழம்பு சாப்பிட்டேன். இனிய பொண்ணு மதுரையிலேருந்து பாஸ்கரன். பாஸ்கரன் காலையிலே மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, இன்னைக்கு நாங்கள் செய்யல பௌர்ணமின்ட்டு. ஃபன் பை ஹாப்பி சண்டேங்க. வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை நீ சிரிக்கும் போது உனது பக்கத்தை காண்பேன். Thank you Bhaskar. விழ போற, ஆடாம உட்காரு. எதுவும் இல்லைங்க, வெஜிடபிள் ரைஸ் தான் செய்யணும். ஆமா, நான் நேத்து வந்தனே லைவுக்கு. சிவாண்ணா ஹாய்ண்ணா. நேத்து வந்தனே, நீங்க தானே வரல. எல்லாருக்கும் அதை சொல்ல மறந்துட்டேன். எல்லாரும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க பாப்பாக்கு. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி, thank you. நிறைய பேர் பாப்பாக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க மெசேஜில், ஷார்ட்ஸில். தேங்க்யூங்க. சிவா, நான் நேற்று லைவ் வந்தேன், நீங்கள் வரல. ஆனால் அன்னைக்கு லைவ் போட முடியல, நான் பிஸியாக இருந்தேன். ஃபன்னி காட்டக்கூடாதுங்க கார்த்தி, அது ரூல்ஸ் இருக்கு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல இருக்கு.
நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லு.
வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் கைப்புள்ளை வணக்கம்.
அம்மா, நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லு.
சரி நீ சாப்பிடு கம்முன்னு. கைப்புள்ளை வாங்க, வணக்கம் வணக்கம். ஸ்மார்ட் சிவா வாங்க bro. SP creation like done. எங்க வீட்லையா? வெஜிடபிள் ரைஸுங்க. வீடியோ எடுத்து போறேன்னு சொன்னனா? என்னது? ஓ அதுவா? அது போடுறேன்டா, டைமே இல்லடா தம்பி. நாளைக்கு தான் எடுப்பேன்னு நினைக்கிறேன், தெரியல அது கூட. அது சொல்லிட்டு அப்புறம் நீ திருப்பி கேட்ப. Good morning.
எஸ்பி கிரியேஷன் குட் மார்னிங்க. Ajay hi. Ramesh beauty darling. உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? எங்கள் வீட்லையா? நானும் ஹஸ்பண்ட் பாப்பா.
நீனா ஹஸ்பண்ட் பாப்பாவா?
இந்த குரங்கு கார்த்தி ஏன் சண்டே ஹாய். அமல் ஹாய்ங்க. ஜெயா ஹாய். அமல் அமல் ஹாய். நேற்று வந்தேன் நான் லைவ் போட்டேன். இங்கன்னா என் சேனலில் போயிட்டு பாருங்கள், ஈவினிங் லைவ் போட்டேன் நான். எல்லாரும் இதே சொல்கிறீங்க, லைவ் வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நோட்டிஃபிகேஷன் வரல வரலன்றீங்க. இதை தான் நான் சொன்னேன், அது வந்து ஷேடோ பேன்னு சொல்லுவாங்க. எதுவுமே தெரியாது, ஆனால் வந்து நம்மளோட நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு போகாது. இதுக்காக தான் நான் பாடாமல் இருக்கேன், இது ஒரு ரீசன் தான். லாரன்ஸ் ஹாய். பிரபா ஹாய்ங்க. சரிங்கண்ணா சிவாண்ணா. ஃபைன் லவ்லி கௌதம் ஹாய்ங்க. Thank you green leaf flowers, தேங்க்யூங்க.